பாபநாசம் அருகே மலையடிவார கிராமத்தில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளால் விவசாயிகள் பாதிக்கப்படுவதால் உரிய நடவடிக்கை எடுக்க வனத்துறையினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் யானை, கரடி, சிறுத்தை, காட்டுப்பன்றிகள் போன்ற பல்வேறு வன விலங்குகள் காணப்படுகின்றன. இவை அவ்வப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறி அடிவார கிராமங்களில் உள்ள விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதும் கால்நடை வேட்டையாடுவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக வனப்பகுதியை விட்டு இரவு நேரங்களில் வெளியேறும் காட்டு யானை கூட்டம் அடிவாரத்தில் விவசாயிகள் பயிரிட்டுள்ள நெற்பயிர், தென்னை, பனை உள்ளிட்டவற்றை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்துள்ள நிலையில் வனத்துறையினர் இரவு நேரங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அம்பாசமுத்திரம் வட்டம் விக்கிரமசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்ட களக்காடு முண்டந்துறை புலிகள் வன காப்பகத்துக்கு உட்பட்ட பகுதி அனவன்குடியிருப்பு. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 விவசாய குடும்பங்கள் இருக்குது. ஒரு 100-150 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருடந்தோறும் எங்களுக்கு மிளா, பன்னி, யானை, இதுக்கிடையில் கரடி, இவங்களெல்லாம் ஒவ்வொரு ஆண்டுகளும் போராடிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து என்னென்னா, விலங்குகள்ங்கிறது வரதான் செய்யும், இருந்தாலும் அதை ஒரு போர்க்கால அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி அதை இங்கேருந்து காட்டுக்குள்ளே விரட்டி விடலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து முறையாக கையாள முடியலை. அதான் சொல்கிறேன். என்னென்னா, டிசம்பர் மாதம் இனி ஜனவரி, பிப்ரவரி, இனி ஒரு 3 மாதம் வந்து பெரும் போராட்டமாக இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு பொங்கல் கரும்புகள் வந்து அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்கு, தயாராகிருச்சு. இதை வந்து யானைகிட்ட இருந்து பாதுகாத்து பொங்கல் அறுவடைக்கு நாங்கள் ரெடி பண்ணணும். பெரும் போராட்டம் என்னென்னா, அதனால் வனத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் விவசாயிகள் சார்பாக நாங்கள் வைக்கிறோம். என்னென்னா, இது இரவு நேரங்களில் வனக்காவலர்களை வர சொல்லி கொஞ்சம் யானையை ஊர் உள்ளே வராமல், விவசாய நிலங்களுக்கு வராத அளவுக்கு தடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இங்கே வந்து நிதி ஒதுக்கி வேலிகள் அமைப்புக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ தேவை வந்து இரவு ரோந்து காவல் பணிகளை கண்டிப்பாக தேவை. அதை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க.